Welcome to Mayura Creations. Poombarai poondu thokku. இது நார்மலாக எல்லா பூண்டுலேயும் செய்யலாம். இருந்தாலும் பூம்பாறை பூண்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லையா, அதில் வந்து இந்த உடஞ்ச பூண்டுகள்லாம் நான் எடுத்து சேகரித்து வச்சுருந்தேன். அதில் இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு பூண்டு தொக்கு. இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நான் உரித்து வச்சுருக்கேன். அரை கிலோ பூண்டு எடுத்து உரித்து கப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு 100 கிராம் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து சட்டி வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன், சூடாயிடுச்சு. அதில் நான் ஒரு 100 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் வந்து கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கடலைப்பருப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை நம்ம உள்ளே போட்டுடலாம். இது நல்லா பொன்முருவலாக நல்லா அப்படியே கோல்டன் கலரில் வர அளவுக்கு நம்ம அப்படியே வதக்கிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இந்த பூண்டு வேகும் போதே நம்ம வந்து மிளகா பொடியும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன். நல்ல காரமான மிளகா பொடி தான் இது, ஆந்திரா மிளகான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். இதுலேயே போடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி வறுத்த மாதிரி ஆயிரும் அந்த மிளகா பொடி. அதுக்கப்புறம் இந்த பூண்டு இருக்கு இல்லையா, இந்த பூண்டு நம்ம உரிக்காம கட் பண்ணாமல் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூண்டை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக அரைச்ச பூண்டை உள்ளே போட்டுக்கிறோம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை நான் ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். அந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வடித்து வச்சுருக்கேன். அதையும் அப்படியே உள்ளே விட்டுறலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே வைக்கிறதா இருந்ததுன்னா கம்மியான அளவில், ஏன்னா இது வந்து நல்ல கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும் பூண்டு. அதே போல் கேஸ் ட்ரபிள், வாத பிரச்சனை இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கொலஸ்ட்ரால் நமக்கு வெளியே போயிட்டாலே உடம்புல நிறைய பிரச்சனை குறைஞ்சிரும். இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
நாம் விட்ட எண்ணெய் ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு விட்டோம் இல்லையா, அந்த எண்ணெய் வருங்க அப்படியே மேலே அப்படியே முதக்கிட்டு நிற்கிது இல்லையா, இந்த ஸ்டேஜ் வந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா கெட்டியாயிடுச்சு. அப்படியே கிளறியே விட்டுட்டு இருந்தோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம எதாவது பாட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். சூப்பரான பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். சாப்பாடு, தோசை, இட்லி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாம். அவசரத்துக்கு நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு அவசரத்துக்கு நமக்கு வந்து சட்னி அரைச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை தொட்டு சாப்பிட்டு அன்றைக்கி சாப்பாடு வேலையை நம்ம முடிச்சுக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூம்பாறை பூண்டு வேணும் அப்படிங்கிறவங்க நமக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.